அனைவருக்கும் வணக்கம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்த முப்பது நாட்களில் இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றம் நடக்க இருப்பதை யாராலும் தவிர்க்க இயலாது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் மிகவும் வலுவான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கப் போகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதி உட்பட பல கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் இறுதியில் லாபஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் இந்த ஜூன் மாதத்தில் முடிவதற்குள் மிக பெரிய அளவில் நல்ல மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் மற்ற ராசிக்காரர்களை விட சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன ஜூன் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது இதுவரை இல்லாத அளவிற்கான மாற்றம் அடுத்த முப்பது நாட்களில் நடக்க இருப்பதை தடுக்க இயலாது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அடுத்த முப்பது நாட்களில் போகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும் போது ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் இதுவரை அளவிற்கு மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கிறது ஏனென்றால் ஜூன் மாதத்தில் ஐந்து கிரக நிலைகள் ஆட்சி பலம் பெற்று வலுவாக செஞ்சடைக்கப் போகின்றன நவ கிரகங்களில் ஐந்து கிரக நிலைகள் வலுவாக ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக இதுவரை இல்லாத அளவிற்கான மாற்றத்தை மிக பெரிய அளவில் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான யோகம் இந்த ஜூன் மாதத்தில் நிச்சயமாக உண்டு ிலும் குறிப்பாக சுக்ரன் பதிமூன்றாம் தேதி வரை ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் ஒன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரை புதன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் சனி இந்த மாதம் முழுவதுமே ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் செவ்வாயும் இந்த ஆட்சி மாதம் முழுவதுமே ஜூன் மாதம் முழுவதுமே ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் சந்திரன் இரண்டரை தினங்கள் கடகராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க இப்படி ஐந்து கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த மாதத்தில் நல்ல மாறுதல் இதுவரை இல்லாத அளவிற்கு சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன நவ கிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்தவர் நீதி தவறாதவர் நடுநிலை தவறாதவர் நியாயஸ்தர் தர்மக்காரகன் ஆயுள்காரகன் உத்தியோகக்காரகன் தொழில்காரகன் என்று சொல்லக்கூடிய சனியை பொறுத்தவரைக்கும் கும்பராசியில் வலுவாக ஆட்சி பலம் பெற்று வீற்றிருக்கிறாருங்க திருக்கணிதத்தின்படி தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் சனி கடந்துவிட்டார் எனவே சனியால் இனி நல்ல பல மாறுதல்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக வருவாகிறது அதிலும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க சனி எனவே பற்பல அதிரடியான மாற்றங்களை மிக வலுவாகவும் அதீதமாகவும் சந்திப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார் சனி கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் என்பது ஜூன் மாதத்தில் குடம் குடமாய் நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குதூகலமும் கொண்டாட்டமும் உத்தியோகம் தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி குதூகலத்தையும் கொண்டாட்டத்தையும் மகிழ்ச்சியையும் நிச்சயமாக உத்தியோகம் சார்ந்த தொல்லைகளை விலக்கி ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் தொழிலும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் மிக சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்லாது மற்றொரு முழு சுப கிரகமாக நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்தவராக பார்க்கக்கூடியவர் குரு பகவான் அவர் மிகவும் வலுவாக தனது பகை வீடான ஆட்சி வீடான வலுவாக விற்ற குரு வீரியத்துடன் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எனவே பல வகையில விழிப்புணர்வுடன் செயல்படக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு குரு பகவான் மிக வலுவாக பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ஏனென்றால் குரு இந்த மாதம் முழுவதுமே பெரும்பாலும் தனித்து செயல்படாமல் மற்ற கிரக நிலைகளுடன் இணைந்து செயல்படுவதால் பல்வேறு வகையில நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் எனவே பல்வேறு வகையில் இருந்து வந்த தடைகள் சிரமங்கள் வெகுவளவில் குறைந்து நல்ல முன்னேற்றம் வாழ்வில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் பல அதிரடியான நன்மைகள் நிச்சயமாக உண்டு இது மட்டுமல்லாது சுக்கரன் ஆட்சி பலம் பெற்று வலுவாக இந்த மாதத்தின் முற்பகுதியில் சஞ்சரிக்கிற பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு மிதனராசிக்குள் ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதும் ராசிக்கு சென்றாலும் நல்ல மாறுதலை நிச்சயமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் எனவே புதிய வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக இந்த தருணம் அமைகிறது ஒன்பதாம் தேதி வரை சுக்கரனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய வித்யா கரகரான புதன் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஆட்சி பலம் பெற்று பெரும்பாலும் இந்த மாதம் முழுவதும் சாதகமாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறாருங்க தன் எனவே ஜூன் மாதத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் கல்வியில் நீங்கள் நினைத்த உயர்கல்வி மற்றும் கல்வி சார்ந்த சூழ்நிலைகள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் ஜூன் மாதத்தில் வலுவாக கிடைக்கிறது சவால் நிறைந்த கடினமான பணிகளை கூட திட்டமிட்டு எளிதாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க அது மட்டுமல்லாது முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் பதினைந்தாம் தேதி வரை ரிசபராசியிலும் அதற்கு பிறகு தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனின் மிதனராசியிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க சூரியன் வகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனின் ஆட்சி வீடை விட மிதனராசிக்கு செல்வது நல்ல மாறுதலை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே சூரிய பயிற்சியின் காரணமாக பிற்பகுதியில் பல விஷயங்கள்ல அலைச்சல் குறையும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் மிகவும் வலுவாக கிடைக்கும் ஆனால் முற்பகுதியில் குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் சூரியனின் அமைப்பு பெரிய அளவிற்கு சிரமத்தை இந்த மாதத்தில் ஏற்படுத்தவில்லை செவ்வாய் இந்த மாதத்தின் துவக்கத்தில் ஒன்றாம் தேதியில் இருந்தே ஆட்சி பலம் பெற்று முப்பதாம் தேதி வரை தனது சொந்த ராசியான மேசராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாரு செவ்வாயினுடைய ஆட்சி பலம் பல்வேறு வகையில புதிய வாய்ப்புகளையும் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகத்தையும் உறுதிப்படுத்துகிறது மங்களக்காரகன் பெற்றிருப்பதால் பல சுப நிகழ்வுகள் இல்லத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் ரெட்டிப்பாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்லாது சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி செஞ்சிருக்கிறார் சந்திரன் ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெறும்போது பல அதிரடியான மாற்றங்களையும் புதிய வாய்ப்புகளையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார் என்றால் உ சஞ்சரிக்கூடிய வேளையில் பல அதிரடியான மாற்றங்களை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருப்பார் உடல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராகு தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியிலும் கேது சமகிரகமாக உள்ள புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியிலும் சஞ்சரிக்கின்றனர் இரு கிரகநிலைகளும் தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்துவிட்ட இந்த வேளையில் கிரக கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் வெகுவளவில் குறைந்து நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக உருவாகிறது எனவேதான் இதுவரை இல்லாத அளவிற்கு இந்த ஜூன் மாதத்தில் மிக அற்புதமான மாறுதல்கள் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது எனவே இவற்றை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேலும் பல விஷயங்களில் எப்பேற்பற்ற மாறுதல் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் குரு சஞ்சரிக்கிறாருங்க அவருடன் இணைந்து ஆட்சி பலம் பெற்று முற்பகுதியில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார் ராசியின் அதிபதியான சூரியனும் முற்பகுதியில் கர்மஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானத்தில் நுழைகிறாருங்க குருவின் சுப பார்வையும் மிகவும் வலுவாக இரண்டு நான்கு ஆறு ஆகிய இடங்களில் கிடைக்கிறது அது மட்டுமல்லாது பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் விலகுகிறது எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிரடியான மாற்ற இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உண்டு ராசியின் அதிபதி கர்மஸ்தானத்திலும் பிற்பகுதியில் லாபஸ்தானத்திலும் அமைவதால் அலைச்சல் வெகு அளவில் குறையும் ஆரோக்கிய தொல்லைகள் கடன் சார்ந்த தொல்லைகள் குடும்பத்தில் சந்திக்கக்கூடிய தேவையற்ற போன்றவை விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் பிறக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் இதுவரை சந்தித்து வரக்கூடிய பல நெருக்கடிகள் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் இல்லத்திற்கு பிறப்பதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறார் லாபஸ்தானத்தில் மிக வலுவாக மூன்றாம் தேதியிலிருந்து சுக்கரன் சஞ்சரிக்கப் போகிறாருங்க முற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்றும் பிற்பகுதியில் லாபஸ்தானத்தில் அமர்வதால் கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் அடுக்கடுக்காக கிடைக்கும் அரசியல் சார்ந்த பணிகளில் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகள் உங்களை தேடி வரும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது நீங்கள் திட்டமிட்ட பணிகள் அனைத்தையும் செவ்வன சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் வலுவாக இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது ராசிக்கு இருக்கக்கூடிய ஆட்சி பலம் பெறுகிறாருங்க எனவே பல வகையில வாய்ப்புகள் வலுவாக சனி சஞ்சரித்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இந்த தருணத்தில் இல்லை எனவே உத்தியோக ரீதியாக ஊதிய உயர்வு பதவி உயர்வு உள்ளிட்ட பல பணிகள் நிச்சிறப்பாக கிடைக்கும் தொழிலிலும் அபரிவிதமான மாற்றம் உண்டு செவ்வாயும் ஆட்சி பலம் பெறுவதால் விவசாயம் சார்ந்த பணிகளில் சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சியும் சந்திப்பதற்கான யோகம் உண்டு மேலும் இந்த தருணத்தில் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற வருவதால் பெண்மணிகள் நினைக்கக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றை செயலாற்றக்கூடிய யோகத்தை பெறுகின்றனர் மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் இருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் இதுவரை இல்லாத அளவிற்கு மகிழ்ச்சியும் குதூகலமும் நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் கிட்டும்